சைத் பிரேமதாசம் மற்றும் அன்பகுமார் திசாநாயகா ஆகியோர் வந்து பைமூண்டுக்கு மேலாகவும் அல்லாது பைன்மூண்டு பொருத்தமில்லை என்ற வகையிலான கருத்துக்களை தெரிவித்துச் சென்றிருக்கிறார்கள் உண்மையிலேயே அடுத்த ஜனாதிபதி தேர்தல் என்றது இலங்கை நாட்டை வரைக்கும் மிக முக்கியமான தேர்தலாக இருக்கிறது அந்த வகையிலே ஒரு வடக்கிணை பிரதித்துவப்படுத்துகின்ற மக்களுடைய பிரதிநிதி என்ற வகையிலே இந்த அவர்கள் இருவருடைய கருத்து தொடர்பில் முடியும் நான் வடக்கு சொல்ல மாட்டேன் தமிழ் மக்கள் தமிழ் பேசும் மக்களை பிரதித்துவப்படுத்துகின்றவன் என்றுதான் நான் குறிப்பிட விரும்புகின்றேன் நாங்கள் ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்ட நேரத்தில் வடகிழக்கு மலேகம் உள்ளடங்களாக தமிழ் பேசும் மக்கள் என்ற ஒரு கோஷத்தை இலக்கத்தை நாங்கள் முன் வச்சு போராட்டத்தை தொடங்கினாங்க அப்புறம் இடையில் அந்த போராட்டம் தவறான வழிநடத்தல்கள் அணுகுமுறை காரணமாக அது பலவீனப்பட்டு திசை திரும்பிவிட்டது இந்த நேரத்தில் தான் எங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பாக இலங்கை இந்திய ஒப்பந்தம் எங்களுக்கு கிடைச்சது அதை முதல்ல எல்லோரும் அப்புறம் தூரவசவசமாக எல்லோரும் ஈபிடிபியை தவிர பொதுவாக எல்லாரும் அதை நிராகரித்தவ இப்படி பி இதான் இதான் மக்களுக்கான ஒரு மார்க்கமாக ஒரு தீர்வாக இருக்க முடியும் என்று சொல்லி அண்டையிலிருந்து சொல்லி வந்தது இப்போ கூட கேள்வியில் இங்கே வட இலங்கைக்கு மூன்று தலைவர்கள் மூன்று தலைவர்கள் என்று சொல்லியில் இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டி கூட இருக்கின்ற முன்னணி முக்கியமான தலைவர்கள் வந்தவர் ஒன்று விக்ரமசிங்க ரெண்டாவது சஜித் பிரேமதாஸ் மூன்றாவது அனுரகுமார் திசநாயக்க ஒரு தமிழ் பிரதிநிதி பிரதிநிதிகள் என்றால் என்று சொல்லப்படுறவர்களெல்லாம் அவை கிணம் பயன்பூண்டு தெரிவீர்கள் காவாசியா அரவாசியா முக்காவாசியா முழுவாசியா தெரிவிகள் ஒரு வெக்க கட்டதனமாக தினமாக அவர்கள் கலைக்கின்றார்கள் ஏனென்றால் எங்களுக்கு அது ஏற்கனவே இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் வெங்கட ஹைக்கு கிடைச்சது அதை நாங்கள் பயன்படுத்த இல்லை அது அவருடைய தவறு இலங்கை அரசாங்கமாக இருக்கலாம் இந்திய அரசாங்கமாக இருக்கலாம் அவர்கள் தங்கட நலன்கள் இருந்தோம் தான் பிரச்சனையை பார்ப்போம் நாங்கள்லாம் எங்கட மக்களுடைய நலன்களை முன்னிறுத்தி எங்கட பிரச்சனைகளை அணுகியிருக்க வரும் அங்கே ஆனால் இங்கே புண்ணுக்கு வெளியா மருந்துக்கு வெளியேண்டால் இந்த தமிழ் அரசியல் எல்லாம் மருந்துக்கு வெளியேண்ட ஒரு சீலாப அரசியலை முன்னெடுத்து சென்றது தான் எங்க மக்களுக்கான ஒரு சாபக்கேடாக இருந்தாலும் சரி இன்றைக்காவது அவர்கள் இதுக்கு வந்திருக்கின்றார்கள் என்றதை பார்க்கலாம் ஆனால் என்னுடைய அபிப்பிராயத்தில் அன்றைக்கு எதிர்கேக்களையும் சரி இன்றைக்கு ஆதரிக்கைகளையும் சரி உண்மை தன்மை இருக்கும் எனக்கு சந்தேகம் நல்லாட்சி அரசாங்கத்தினுடைய காலத்திலே இவ்வாறான ஒரு ஆதரவு தமிழ் மக்கள் மத்தியிலே பிரச்சாரத்தினூடாக பெற்றுக் கொள்ள கொடுக்கப்பட்டிருந்தது மைத்ரி பால சிவசேனா ஜனாதிபதிக்காக பொழுது அந்த நேரத்திலே அவர்கள் மைத்ரி பால வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருந்ததாக கருதுகிறார் என்னுடைய அனுபவம் அதாவது பொதுவாக தமிழருடைய தரப்புல அரசுகளோட கூடிக்குழாகிறது ஆனால் பிறகு கடைசியில் வந்து சொல்கிறது அரசாங்கமாக மாற்றி போட்டு வேண்டும் ஆனால் இப்போ மலையக தவளை மலையக தலைவர்கள் அதே நேரத்தில் முஸ்லீம் மக்களுடைய தலைவர்கள் அரசுகளோட கூடி குழாயினாலும் ஆரிய ஆடினாலும் காரியத்தில் கண்டதை போல அவர்கள் பிரச்சனைகளை தீருகின்ற வகையில் அணுகின படிங்கினா தான் அவங்களுக்கு அது வெற்றி அடிச்சிருக்கு ஆனால் தூரவஸ்தவசமாக தமிழ் தலைமைகள் பிரதிநிதிகள் என்று சொல்லுகின்றவர்கள் பிரச்சனையை தீரா பிரச்சனையாக வச்சிருக்கோணுமன்ற வகையில் அணுகைக்கல இதெல்லாம் ஜதார்த்தம் இதெல்லாம் இதாக நடக்கும் இதை வச்சுக்கொண்டு நாங்கள் இந்திய அரசாங்கம் அப்படி பண்ணிட்டது இலங்கை அரசாங்கம் அப்படி பண்ணிட்டேன் சொல்கிறோம் சும்மா பொம்மாது தங்களை தாங்களே ஏமாற்றி கொள்கிற விடயம் இலங்கை அரசாங்கமாக இருக்கலாம் இந்திய அரசாங்கமாக இருக்கலாம் அதில் தங்கட நலன்களில் இருந்தோண்டான் பிரச்சனையை பார்ப்போம் அதெல்லாம் நீண்ட காலமாக சொல்லி வரதில் தான் நான் தொடர்ந்து உங்களுக்கு சொல்லி வர்றேன் இப்போ நாங்கள்லாம் எங்கள்கிட மக்களுடைய பிரச்சனையை முன்னிறுத்தி இந்த பிரச்சனையில அணுக வேணும் இப்போ நீங்கள் சொன்னீங்க மைத்திரி பால சிறிசேனாவுக்கு முழு ஆதரவு தமிழ் தேசிய கூட்டமைப்பில் சகலரும் பொதுவாக தமிழ் முஸ்லீம் எல்லா கட்சிகளும் மைத்திரி பால ஆதரவாக தான் சொன்னவர் ஆனால் அவர்களெல்லாம் தங்களுடைய பிரச்சனையை தீர்த்து சின்ன ஆனால் தமிழ் மக்களுடைய தலைவர்களாலையும் தீர்க்க முடியவில்லை அவையில அந்த அக்கறை இல்லை அதாவது பிரச்சனையை தீரா பிரச்சனையாக மற்ற ஆற்றல் இல்லை தான் அர்த்தம் அல்ல எங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புலாம் நாங்களும் என்னை போட்டோ போட்டுருக்குறோம் இலங்கை இந்திய ஒப்பந்தம் வந்து ஒரு வாய்ப்பு அன்றைக்கு நாங்கள் அதை பயன்படுத்தி இருந்தால் இன்றைக்கு போய் கிடைக்கணும் என்ன அரைவாசி தெரிவியல காவாசியா முக்காவாசியா முழுவாசியா தெரிவியல் என்றால் அண்டைக்கங்களை கிடைக்க நாங்கள் அதை பயன்படுத்தி இருக்க காற்றுள்ள போதே தூற்றி கொள்ளண்டது போல அண்டைக்க நாங்கள் பயன்படுத்தி இருந்தால் இன்றைக்கு உங்கள்கிட்ட கூட இந்த கேள்விக்கு கேள்வி வந்திருக்காங்க இன்றைய இருக்கின்ற அரசியல் சூழ்நிலையில் பொது தமிழ் பொது வேட்பாளர் என்றது கருத்து எவ்வாறான பார்வையில் இருக்கு ஒரு பொய்யான இதுதான் பின்னண்டால் உங்களுக்கு தெரியும் பிரபாரன் வந்து என் மேல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பயன் காரணமாக தான் டிஎன்ஏ என்றதை கட்டினார் அண்டையில் தான் நான் சொல்லி வந்தேன் இன்மையில இருக்கக்கூடிய அரசியல் பயன் காரணமாகத்தான் டிஎன்இ கட்டினேன் அது பல உத்காரமாக அதாவது இந்த ஒரு சாக்கு மூட்டைக்குள்ளே கிழங்குகளை போட்டு கட்டி விட்ட மாதிரி கட்டி விட்டு போட்டு ஆள் போயிட்டேன் கட்டு கலண்டிட்டு கட்டு கலண்டா கிழங்குகள் எல்லாம் என்ன செய்யும் கிழங்குகள் எல்லாம் தங்கட பாட்டையில் உருண்டோடும் அதான் நடந்தது இப்போ திருப்பி தேர்தல் போகுது அப்ப ஐக்கியம் என்று சொன்னா தான் மக்கள் வாக்களிப்பினும் அப்போ இன்றைக்கு அதே கோஷத்தோட விரைகினோம் உலகத்துக்கு காட்ட வேணும் சர்வதேச நாடு பூந்து பார்க்குது குனிஞ்சு பார்க்குது துள்ளி பார்க்குது என்று சொல்லலாம் அல்ல தென்னிலங்கையை காட்ட வேணும் கடந்த ஐம்பது வருஷங்களாக தமிழ் மக்களுடைய ஐக்கியத்தை காட்டி என்ன செய்தது அழிவுகள் இழப்புகள் துன்பங்கள் துயரங்கள் இடம்பெயர்வுகளை தவிர வேறு ஒன்றும் காணும் ஒரு பிரபாரெயர்ந்த மக்களுக்கு நல்ல ஒரு அளவில் செய்திருக்கார் குடியரசு பிரச்சனை உருவாக்கினபடியால் இன்றைக்கு புலம்பெயர்ந்த நாடுகளுக்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எங்கள மக்கள் போய் அங்கே நல்லா வாழினோம் பூனாக்களில் பெரும்பான்மையான நாட்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் நல்லா வாழினோம் அதுக்கு பிரபாகனுக்கு அவையில் கொடுத்து வச்சிருக்கவர் இல்ல பிரபாகன் அவியலுக்கு கொடுத்து வச்சிருக்கவர் அவியல் பிரபாகனுக்கு கொடுத்து வச்சிருக்கவர் அப்படி எடுக்க போடுகிற மோடி அவர்களும் பதவி பதவி சென்றிருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கர்கள் இலங்கைக்கு மோடி அவர்களை வர வரவழை இருக்கிறதாக அழைப்பட்டிருக்கார் எவ்வாறான அபிவிருத்திகள் நடைபெறுவதற்கான அழைப்பிடையில் ஒரு ஒரு புரிந்துணர்வு ஒன்று இருக்குது இப்போ மோடி அவர்களும் ஜெய்சங்கர் அவர்களும் தங்கட இல்லப்பாட்டை தெளிவா சொல்லியிருக்கிறோம் வெளிப்படையான இதில் கேள்வி அதாவது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில பிரச்சனை நீங்களே ரெண்டு ரஷ்யா விட்டு எண்ணம் வாங்குறீர் நெருக்கமாக போறீர்கள் அப்புறம் அமெரிக்காவோடய உறவு வச்சிருக்கிறீர்கள் மாதிரி தான் எங்கள நாட்டில் எங்களை மக்களுக்கு எங்க நாட்டுக்கு எது தேவையோ நாங்கள் அதை செய்து கொள்வோம் ஆனால் இன்னொரு நாட்டுக்கு எதிராக இன்னொரு நாட்டுக்கு நாங்கள் தளம் அமைய இடம் கொடுக்க மாட்டோம்ன்றதில் நான் தெளிவாக இருக்கிறேன் இன்னொரு நா ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு எதிராக இன்னொரு நாட்டுக்கான தளம் கொடுக்க மாட்டோம் மற்றபடி எங்கட நாடு எங்கட மக்கள் அதை முன்னிலப்படுத்திதான் எங்கட அணுகுமுறைகள் உறவுகள் எல்லாம் இருக்கு அப்ப இந்த முறை அவர் கழிச்ச விடயங்கள்ல நான் அறிஞ்ச விடயம் இந்த புதுப்பிக்க புதுப்பிக்கத்தக்க புதுப்பிக்கத்தக்க சக்தி அப்ப இந்தியா எவ்வளவும் தாங்கள் அக்கம் பக்கம் நாடுகள்ல வாங்குறதுக்கு தயாராக இருக்க அதை நாங்கள் உற்பத்தி செய்ய செலவாணி கிடைக்குது நிரம்ப ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள் அந்நிய செலவாணிகள் கிடைக்குது மின்சாரத்தை கூட நாங்கள் இன்னும் குறைக்கலாம் மின்சாரத்தினுடைய கட்டணங்களை கூட குறைக்கலாம் அது இன்னும் கட மக்களுக்கு பல நன்மைகளை கொடுக்கும் இங்க முதலீட்டாளர்கள் வரவழைச்சிருக்கிற ஜனாதிபதி விக்ரமசிங்க பொறுத்த வகையில இந்தியாவோட ஒரு நல்ல நெருக்கமான உறவை கொண்டிருக்க சொன்னாரோ எனக்கு தெரியாது எதிர்கட்சி தான் என்ன நீங்களாம் சொல்லி போட்டியல் எதிர்கட்சி தவிர சொல்லி இருக்கிறாரு அப்ப எதிர்கட்சிகள் வந்து இங்க தான் இலங்கையில நடந்து கொள்றது அந்த வகையில அவர் அதை சொல்லி இருக்கலாம் ஆனா திட்டங்கள் எல்லாம் வந்து

அவர் அதுல இருந்து பெரும்பான்மையான நடவடிக்கைகள் சரியானதாகத்தான் இதுவரை இருந்திருக்குது நாங்களே அதை சரியா பயன்படுத்தி கொள்ளாம போயிட்டோம் நான் சொன்னது போல இந்த நாடு ஒரு கொல்லாத ரீதியாக பாதாள பாதாளத்துல விழுந்த நேரத்துல துணிவோடு முன்வந்து பொருட்படுத்த பிரேக் டவுன் வாகனம் பிரேக் டவுன் வாகனம்னா ஓட முடியாத செயல்பட முடியாத ஒரு வாகனத்தை பொறுப்படுத்திருக்கிறேன் கவிஞருக்கும் கேட்குறத நகதைக்கிறேன் ஒரு பொருட்படுத்திருக்க அதில் பற்றி ஒரு கட் போட்டு விட்ருக்க கவிஞர் அப்போ ஒரு அப்படி ஒரு வாகனத்தை பொருட்படுத்தவர் அதுக்கு இண்டக்கி சில்லை போட்டு என்ஜினை திருத்தி பெட்ரோலை ஊற்றி ஓட விட்டுருக்குறேன் ரெண்டு வருஷத்துக்கு நாங்கள் இன்னும் ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அவரோட சேர்ந்து பயணித்தால் இன்னும் என்ன செய்ய வேண்டி இருக்குது அந்த வாகனத்துக்கு டிங்கர் வேலை செய்ய வேண்டி இருக்குது பெயிண்டிங் அடிக்க வேண்டி இருக்குது வயரிங் செய்ய வேண்டி இருக்குது மற்ற ஃபைன் டியூ இன்ஜினாக ஃபைன் டியூ அப்போ இன்னும் ரெண்டு வருஷமாவது அவருக்கு நாங்கள் சந்தர்ப்பத்தை கொடுத்தால் எங்களுக்கு நல்ல ஒரு தரமான வாகனம் கிடைக்கும் இப்போ நான் முந்த நாள் கடைசியாக அவரை சந்திக்கல இப்போ கேள்விப்பட்டேன்னா நான் ஐஎம்எஃப் வந்து ரெண்டாவது இதுக்கும் பெரும்பாலும் முணங்கிட்டு கோடி ரெண்டாவது கட்டத்துக்கும் முணங்கி இருக்க ஆனால் எல்லாரும் நாட்டில் அவரை தவிர மற்ற எல்லா தலைவர்களும் என்ன சொன்னவன் எங்களுக்கு ஐஎம்எஃப் தேவையில்லை ஐஎம்எஃப் அது செய்யும் இது செய்யும் ஆனால் ஐஎம்எஃப்ட்ட போனால் கடன்காரன் நாங்கள் கடன் வாங்க போனால் கடந்தாரவன் பல பல நிதி நிபந்தனைகளை விதிப்பான் நாங்களும் அதுக்குள்ள சுச்சு கொண்டு இங்கே நாட்டை இங்கட மக்களை பாதுகாத்து முன்னோம் கொண்டு போவோம் அதை இவர் சரிதாரன் தான் நான் நம்புகிறேன்